மனதில் அந்த கேள்வி வரும், நம்ம ஏதாவது பண்ணணும், டைம் இருக்குது, ஏதாவது செய்யணும், எனக்கு திறமைகள் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிறது தான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஒன்று வந்து பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படிம்பாங்க. வணக்கம். இன்னைக்கு மனதை பற்றி இன்னொரு விஷயம் நம்ம பேச போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் வந்து வாழ்க்கையில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, ஆனால் நான் என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியல அப்படிம்பாங்க. இப்போ அந்த அந்த மாதிரி ஒரு உணர்வு, ஏதாவது பண்ணணும் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது வந்து நிறைய பேருக்கு உண்டு. இப்போ வந்து பொதுவாக ஒரு சிலர் வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். ஒரு படிப்பு முடிஞ்ச உடனே வேலைக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போனப்புறம் திருமணம் ஆகிடும், அப்புறம் குழந்தைகள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிறைய பொறுப்புகள் அப்படின்னு அப்படியே கண்டினியூஸாக போகும்போது இந்த சிந்தனை கூட அதிகமாக வராமல் இருக்கலாம். அது நிறைய பேருக்கு ருட்டீனாக அப்படியே போயிடும் லைஃப். பட் ஒருவேளை அந்த மாதிரி அமையாமல் ஒரு படிப்பு முடிச்சுட்டு க திருமணமாகி வீட்டில் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வேலையில் இருக்கலாம், திருப்தி இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மனதில் அந்த கேள்வி வரும், நம்ம ஏதாவது பண்ணணும், டைம் இருக்குது, ஏதாவது செய்யணும், எனக்கு திறமைகள் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிறது தான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஒன்று வந்து பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ பிஸ்னஸாக ஆரம்பிக்கணுங்கும்போது கூட எந்த பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலம்பாங்க. இப்போ எல்லாருமே வந்து பிஸ்னஸாக தான் பண்ணணும்னு இல்லை, அது வந்து வேறு மாதிரி நம்ம யோசிக்கணும். ஏன்னா அதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் லாபகரமாக நடத்தணும். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பேசலை. இப்போ நான் பேசுகிறது என்னென்னா, மனதிற்கு ஒரு முழுமை கொடுப்பதற்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், எனக்கு ஒரு திருப்தி வேணும் வாழ்க்கையை பற்றி, என்னுடைய திறமையை நான் வெளியே கொண்டு வரணும், என்னுடைய திறமையை எல்லாருக்கும் நான் காண்பிக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு உண்டு. இது வந்து ஒரு பிஸ்னஸ்ங்கிற ரீதியில் இல்லாமல் பர்சனலாக என்னை பற்றி எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு திருப்தி வரணும், என்னை பற்றி மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு சிறிய வீடியோ, ஒரு சின்ன கைடன்ஸ். இப்போ எதுவுமே நாம் செய்து பார்த்தால் மட்டும்தான் நமக்கு எதில் திறமை இருக்குன்னு தெரியும். இப்போ நம்ம சும்மா உட்காந்து யோசிக்கும்போது எனக்கு வந்து பெயிண்டிங் கூட நல்லா வரும், கண்டிப்பாக ட்ரை பண்ணால் வந்துடும். ஒருத்தர் எனக்கு ரொம்ப பழக்கமான, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அவர் இப்போ இல்லை, அப்போ வந்து அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், இந்த ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய ட்ரம்ஸ் இருக்கும், நிறைய அதில் உபகரணங்கள்லாம் இருக்கும், அவங்க அடிக்கிறதுக்கும் சிலது வச்சுருப்பாங்க. நமக்கு இப்போ இந்த ட்ரம்ஸ் சிவமணியெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும், அட் அ டைம் எத்தனை அடிக்கிறாங்க. இப்போ இவர் என்ன தெரியுமா சொல்லுவார், நான் கற்றுக்கலாம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக இத்தனை ட்ரம்ஸ் இருந்து என் கையில் குச்சி இருந்தால் என்னால் அடிச்சிட முடியும், I can also play அப்படிம்பாரு. ஆனால் செய்து பார்த்ததே இல்லை. இப்போ அப்படி நம்ம சொன்னால் அது பிரயோஜனம் இல்லை. நம்ம செய்து பார்த்தால்தான் எதுவுமே நம்மால் முடியுமா முடியாதாங்கிறது தெரியும். அதனால் இதில் வந்து முதல் பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் ஒன் என்னன்னா, எது தோணுதோ, இப்போ நம்ம வந்து ஒரு பெயிண்டிங் வரையலாம் அப்படின்னு தோணா, எனக்கு நிச்சயமாக அது வரும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு பெயிண்டிங்கை வரைஞ்சி பாருங்கள். அதை முதல்ல அதுக்குள்ளே இறங்குங்க. அதுக்குள்ளே இறங்காமலேயே நம்மளால் அது முடியுமா முடியாதா, நமக்கு வருமா வராதா அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து எது தோணுதோ, பெயிண்டிங்காக இருந்தால் பெயிண்டிங் பண்ணி பாருங்கள். இல்லை வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஒரு எனக்கு ஐடியாஸுங்கிறது அவங்கவுங்களுக்கு வரக்கூடியது தான். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து சாரீஸ் செலக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப நல்லா வரும், அதனால் நான் சாரீஸ் வாங்கி நான் ஆன்லைனில் விற்றேன்னா என்னால் நல்லா பண்ண முடியும்பாங்க. அப்போ பண்ணி பாருங்கள். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இதை ஒரு பர்சனலாக நமக்கு ஒரு சந்தோஷத்துக்காக பண்ணுறீங்கன்னா அதை ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் ஓரளவுக்கு நம்ம பண்ண முடியும்னு நமக்கு தெரியணும். எல்லாருக்கும் நம்ம பண்ணுறது பிடிக்குதா, என்ன நமக்கு பிடிக்குதா அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கும் போது பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து டெஃபினட்டாக என்னால் எழுத முடியும் நல்லா, அதனால் நான் நினச்சேன்னா கதை எழுத முடியும், புத்தகம் எழுத முடியும், ஆனால் அது இன்னும் நான் பண்ணலைம்பாங்க. அப்போ நமக்கு வந்து எழுத முடியும்னு தோணுது, நம்ம நினச்சா பண்ண முடியும்னு தோணுதுன்னா அது பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பாயிண்ட் நம்பர் ஒன், என்னெல்லாம் தோணுதோ அதை முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் பர்சனலாக செஞ்சு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும், அது நம்மளால் செய்ய முடியுதா, நமக்கு அது பிடிக்குதா பிடிக்கலையா. இப்போ பாயிண்ட் நம்பர் டூ என்னென்னா, இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதை கொஞ்ச நாள் வந்து தொடர்ந்து பண்ணுங்க. இப்போது ஒரு பெயிண்டிங்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு சின்ன பெயிண்டிங்கை வரைஞ்சி பார்த்துட்டு ஆ ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு திருப்தியாக இருக்குது, அவ்வளோதான், நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு வச்சுட்டோம்னா அதில் ஒரு திறமை நமக்கு இருக்கா, அந்த திறமையை வளர்த்து கொள்ள முடியுமா, அதில் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குதா அப்படிங்கிறது முழுமையாக புரிஞ்சிக்க முடியாது. இப்போ கொஞ்ச நாள் நம்ம இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சில பெயிண்டிங்ஸ் வரையலாம், முடிஞ்சால் ஏதாவது கிளாஸில் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கலாம். அந்த மாதிரி இல்லை அதே வந்து இப்போ ஒரு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் எவ்வளோ சேனல்ஸ் அவங்கவுங்க பர்சனலாக என்னெல்லாம் தெரியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது கூட திறமைகள் செய்யணும், திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அந்த விஷயத்தை வந்து செஞ்சால் மட்டும் போகாது, கொஞ்ச நாள் தொடர்ந்து செய்யணுங்கிறது செகண்ட் பாயிண்ட். பல முறை செய்யும் போது தான் நமக்கு அதில் எவ்வளோ இன்வால்மெண்ட் வருது. ஒரு பேஷன்னு சொல்லுவோம்ல, இது எப்படியாவது நம்ம பண்ணணும், அந்த தீவிரம் இருக்கா இல்லையா, நம்ம வந்து அதை செஞ்சு முடிக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா, அதை வெற்றிகரமாக நம்ம செய்ய முடியுதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ பெயிண்ட் பண்ணோன்னு ஆரம்பித்தா, இப்போ எனக்கெல்லாம் பெயிண்டிங்கே வராது, நம்ம ட்ரை பண்ணதில்லை, வராதுங்கிறது இல்லை, நம்ம ட்ரை பண்ணதில்லை. இப்போ ட்ரை பண்ணி பார்க்கணும், பலமுறை செஞ்சு பார்க்கணும், அப்போ தான் நமக்கு அது நல்லா வருதா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியும். மனசுலேயே நினச்சிட்டு இருந்தால் போகாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து பாருங்கள், ரெண்டாவது கொஞ்ச நாளாவது அதை கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இதெல்லாம் ஆரம்பித்து பண்ணும்போதே உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு சரியான முடிவெடுக்கணும், இந்த ஒரு விஷயத்தில் நம்ம இன்னும் டீப்பாக இறங்கலாமா வேண்டாமா, அந்த கேள்வி வரும்போது மூன்றாவது பாயிண்ட்டு கொஞ்சம் தியானம் பண்ணி பாருங்க. இப்போ தியான நிலையில் எப்போவுமே நமக்கு வந்து மைண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும். நமக்கு அப்படியே இன்ட்யூஷனுங்கிறது நல்லா வரும். இன்ட்யூஷனுங்கிறது உள்ளுணர்வு. அப்போ உங்கள் உள்ளுணர்வு நமக்கு எப்போவுமே நிறைய விஷயங்கள் சொல்லுது, ஆனால் நம்மால் அதை கேட்டுக்க முடியறதில்லை. ஏன்னா நம்ம மைண்ட் ரொம்ப பிஸியாக இருக்குது, நம்ம வெளி உலகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கோம், நிறைய மனசில் சேட்டரிங் நிறைய பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ளுணர்வு சொல்கிறது ரொம்ப மெதுவாக தான் சொல்லும், அது நமக்கு கேட்காது. ஆனால் தியான நிலையில் இருக்கும்போது உங்கள் ஆழ்மனதே ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த உள்ளுணர்வுங்கிறது ரொம்ப சத்தமாக நல்லா பளிச்சுன்னு நமக்கு தெரியும். அப்போ கேட்டு பாருங்கள், இந்த பெயிண்டிங் நான் பண்ணுறேன்னே இது எனக்கு சரியாக இருக்குமா, அல்லது இந்த குக்கரி கிளாஸ் நான் ஆரம்பிக்கிறேன் இது எனக்கு சரியாக இருக்குமா, அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன் இது எனக்கு கதை எழுதுகிறேன் எனக்கு சரியாக வருமா, அந்த மாதிரி உங்கள் திறமை எது நீங்கள் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஈவன் ரெண்டு மூணு இருந்ததுன்னா ரெண்டு மூணையும் ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமலே இருந்தோன்னா நமக்கு தெரியாது. அதனால் அந்த ரெண்டு மூணு இருந்தாலும் ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஒன்று ஒன்றையும் பண்ணி பார்த்துட்டு மூன்றாவது விஷயம் அதன் பிறகு தியானத்தில் கேளுங்க, நான் என்ன பண்ணணும், எது எனக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த கைடன்ஸுங்கிறது வரும். ஸோ இந்த மாதிரி நமக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய சில டேலண்ட்ஸ், சில திறமைகள், இதையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து செயல்படுத்தும் போது ஒரு மிகப்பெரிய திருப்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நமது அமிர்த சித்திங்கிற ஒரு வகுப்பு இருக்குது, டிஎன்ஏ ஆக்டிவேஷன் அதில் பண்ணுவோம். இந்த டிஎன்ஏ ஆக்டிவேஷன் பண்ணும்போது அந்த ஹிடன் டேலண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். முன்னோர்களிடமிருந்து நமக்கு மரபு ரீதியாக வந்திருக்கக்கூடிய சில பதிவுகள், அவங்களுடைய திறமைகள்லாம் நமக்குள்ளே இருக்கலாம், நமக்கு தெரியாது, அதெல்லாம் கூட வெளிவரும் அப்படிங்கிறது தியரி. இந்த தியரி எப்படி ப்ராக்டிக்கலாக பார்த்தேன்னா, முதல் கிளாஸ் அமிர்த சித்தி நான் நடத்தின போது ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கும், பதினாலு பதினஞ்சு வருஷம். அப்போ அந்த முதல் கிளாஸில் அட்டன் பண்ண ஒருவர் ஒரு ஒரு இரு ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு கிளாஸ்க்கு வந்திருந்தார். அப்போ வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, அமிர்த சித்தி அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனேன் மேடம், ஒரு ஒன் வீக்குள்ளே எனக்கு அப்படியே மனசுக்குள்ளே கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கணும், நல்லா பாடணும்னு ஒரு ஆசை. அவருக்கு அப்போ நாற்பத்தஞ்சு வயசு, அது வரைக்கும் அவர் பாடினதே கிடையாது. ஆனால் அந்த மனசுக்குள்ளே எனக்கு ரொம்ப தோணி இப்போ நான் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கற்றுக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அது பாடும்போது எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சேன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னார். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தியானத்தை தியானத்தில் நமக்கு அந்த மாதிரி தெரியும். குறிப்பாக அமிர்த சித்தி அஃப்கோர்ஸ் அது வந்து நம்ம டிஎன்ஏ ஆக்டிவேஷன் பண்ணுறதுனால ரொம்பவே தெரிஞ்சுது. இல்லைன்னா கூட நீங்கள் தியானம் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் மனதில் ஒரு தெளிவு வரும். எதை செய்தால் உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதை நீங்கள் செய்தும் பார்க்க வேண்டும்.